வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி அதிகாலை 4 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்கா, கனடாவை பார்ப்போம். ஏற்கனவே கனடாவிலிருந்து வரக்கூடிய பனி புயலானது அமெரிக்க பகுதிக்கு நுழையும் பொழுது வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த காற்றும் தெற்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியும், அதாவது கடல் நீராவியும், அதாவது கடற்காற்றும் வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் இணைந்து கடும் இடி மின்னல் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கிறது அமெரிக்காவுக்கு. அது கனடா எல்லையோரம் தொடங்கும் பொழுது பனி புயல் என்பது மழை புயலாக மாறி ஒட்டுமொத்த மத்திய மாகாணங்களுக்கு வரும் பொழுது தீவிர மழைப்பொழிவை கொடுக்க தொடங்குகிறது. அடுத்தடுத்து வாரத்திற்கு 2 நிகழ்வுகள் வீதம் வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இப்பொழுது 3 நிகழ்வுகள் அமெரிக்காவில் நீடிக்கிறது. ஒரு நிகழ்வு நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் பகுதியை விட்டு விலகி கனடா பகுதிக்கு விலகி இருக்கக்கூடிய நிகழ்வு. மேலும் ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா அலபாமா மாகாணம் மற்றும் மிசிசிபி மற்றும் நியூ ஆர்லியன்ஸ் உள்ளிட்ட லூசியானா மாகாணம் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு. புதிதாக ஒரு நிகழ்வு கனடா பகுதியிலிருந்து நுழைந்திருக்கிறது அமெரிக்க மாகாணங்களுக்குள்ள. இது ஒமாஹா அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கிறது. இப்பொழுதே 3 நிகழ்வுகள் அமெரிக்காவில் நீடிக்கிறது. ஆக இந்த 3 நிகழ்வும் பரவலான மழைப்பொழிவை பெரும்பாலான மாகாணங்களுக்கு கொடுத்து வருகிற நிலையில மேலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரக்கூடிய வாரங்களிலே இருக்கிறது வலுவாக. ஆக இந்த நிகழ்வு, அதாவது கனடா எல்லையோரத்திலிருந்து நுழைந்திருக்கக்கூடிய நிகழ்வு பார்த்தீங்கன்னா மத்திய மாகாணங்கள் வழியாக 24, 25ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு மாகாணங்களுக்கு நுழைந்து அமெரிக்காவோட வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் மாகாணத்துக்கு வந்து வரக்கூடிய 26, 27 தேதிகளில் மிக கனமழை பொழிவை கொடுக்கும். 26, 27 தேதிகளில் இது கொடுத்து விலக போகிற அதே நிலையில புதிய நிகழ்வு ஒன்று கனடாவிலேருந்து வந்துடும் 27, 28. இப்படி ஒரே நேரத்தில் 2 நிகழ்வு, ஒன்று கடலோரமும் ஒன்று கனடா எல்லையோரமுமாக இருந்து கொண்டிருக்கும். ஆக இப்பொழுது 3 நிகழ்வு இருக்கு. இன்றைக்கு கனடா எல்லையோரத்தில் வட கிழக்கு பகுதியில் ஒன்று, அதே போல் மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டி ஒன்று, கனடா எல்லையில் ஒன்று என்று 3 நிகழ்வுகள். இப்படி இயற்கையின் பேரிடரிலே கடுமையான ஒரு சிக்கலான வானிலையை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில கூட பெரிய ஒரு வெளியில பேசப்படாத ஒரு பொருளாகவே அமெரிக்காவோட வானிலை நிலவி கொண்டிருக்கு. ஆனால் நிறைய பாதிப்புகள், காற்று, இடி, மின்னல் எல்லாம் பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கு அமெரிக்காவிற்கு. இது ஒரு புறம் இருக்க, தென் அமெரிக்கா கண்டத்தை பார்த்தீங்கன்னா, தென் அமெரிக்கா கண்டத்தில் அதாவது இடிமழை, அதாவது Colombia, Venezuela, Ecuador, Peru, Bolivia, Brazil மற்றும் பராகுவே, உருகுவே இது எல்லாமே கடுமையான ஒரு இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை மாத கணக்கிலே கொடுத்து வருகிறது, இன்றும் தொடர்கிறது. இது பராகுவே மற்றும் உருகுவே, அர்ஜென்டினா பகுதிகளுக்கும் வரக்கூடிய 24, 25 தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியிலையும் காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கிறது. சிலி மற்றும் அர்ஜென்டினாவுக்கெல்லாம் வரக்கூடிய 25, 26 தீவிர மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஆகவே தென் அமெரிக்க நாடுகளில் பரவலாக மழைப்பொழிவு, அதாவது மழைன்னு பெய்தா அது பாதிக்கிற மழையாக தான் இருக்குது. ஆனால் பேசு பொருளாக இல்லை, என்ன காரணம்னு தெரியல. ஆனால் மழைப்பொழிவு இடி மின்னலுடன் கூடுதலாக தான் கொடுத்து வருது. தென் அமெரிக்க நாடுகள் எல்லா நாட்டிலையும் மழை தான், இடி மின்னல் சூறைக்காற்றுடன் மழை. இப்போது வரக்கூடிய வாரத்தில் தென் அமெரிக்காவோட தெற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதாவது அர்ஜென்டினா உள்ளிட்ட பகுதிகளுக்கும். அர்ஜென்டினாவில் இது வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் இல்லாத மழை இருந்தது, இப்போ அங்கேயும் தீவிரமடைய போகிறது மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் தென்னாப்பிரிக்கா என்பது பருவமழை நிறைவடைந்த நேரம் இது. இருந்தாலும் தொடர்கிறது தென்னாப்பிரிக்காவோட மழை. மடகாஸ்கரையும் தொடருது மழை. ரீயூனியன், மொரீஷியஸ்லையும் மழை தொடருது. இந்த நிலையில் மத்திய ஆப்பிரிக்க, கிழக்கு ஆப்பிரிக்க பகுதியாகிய டான்சானியா, கென்யா, உகாண்டா மற்றும் ஜாம்பியா, அங்கோலா மற்றும் காங்கோ போன்ற பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக அவ்வப்பொழுது கொடுக்கு. நாள் முழுவதும் கொடுக்கல, கொட்டி தீர்க்கவும் இல்லை, பாதிக்கும் மழையாகவும் இல்லை, சீராக இருக்கு. இடிமழை, தெளிவடைதல், வான மேகமூட்டத்தில் இருத்தல், மீண்டும் இடிமழை, தெளிவான வானம் என்று மாறி மாறி இந்த மத்திய ஆப்பிரிக்கா பகுதி, உகாண்டா, கம்பாலா பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து வருது.
இதே நிலை தொடரும். பிறகு பருவமழையாக இருந்தாலும் இதே மாதிரி தான் இருக்கும். பொதுவாக இப்பொழுது நிலநடுக்கோட்டு பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளாகிய இந்த கென்யா, உகாண்டா போன்ற பகுதிகளெல்லாம் கோடை மழை பொழிவு தான் இப்பொழுது பொழிந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து பருவமழை தீவிரமடையும், மீண்டும் கோடை மழை வரும், மீண்டும் பருவமழை வரும். ஆண்டுக்கு இரு கோடை மழை, ஆண்டுக்கு இரு பருவமழைகள் இருக்கிறது. ஆகவே இந்த ஆண்டு தென்னாப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும், மன்னிக்கவும், ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள நாடுகளை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்குது 2025. அதில் மாற்றம் இல்லை. அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவின் வடக்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. குயின்லாந்து மற்றும் அதனை ஒட்டியுள்ள நார்த்தன் டெரிட்டரியில், அதாவது வடக்கு எல்லையில் தான் நல்ல மழைப்பொழிவு. இது ஏதும் கரையை கடக்காமல் வடக்கு எல்லையில் மட்டும் மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே சுமத்ரா தீவு, ஜாவா தீவு பகுதியை நோக்கி விலகி செல்ல இருக்கிறது. ஆக ஒரு பெரிய ஒரு மழைப்பொழிவு ஆஸ்திரேலியாவிற்கு பாதிக்கும் மழைப்பொழிவுலாம் இல்லை. ஆனால் வடக்கு ஓரத்தில் மட்டும் மழை இருக்கும், இந்தோனேஷியா ஒட்டிய பகுதி. இந்த நிலையில் இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, புருனே போன்ற பகுதிகளுக்கு கோடை மழை, இடிமழை சற்று தீவிரமடைந்திருக்கு. இது எதிர்பார்த்த ஒன்று தான். ஆனால் நாள் முழுவதும் பெய்கிற மழை இல்லை, அவ்வப்பொழுது மழை, திடீர் இடிமழை, திடீரென்று இடைவெளி, திடீரென்று வெயில், திடீரென்று இடிமழை, இப்படி தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா, புருனே, இந்தோனேஷியாவெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கு. இது தொடரும். ஏற்கனவே இந்தியாவிற்கென்று தனியாக ஒரு வானிலை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு வந்தது. இமயமலையோட வடக்கு பகுதிக்கு வந்துச்சு, சீன எல்லையோர பகுதிகளில். இமயமலையில் கடுமையான வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி மலையே அப்படியே பாறைகளால் அதாவது நீரோட பாறைகள் பெருக்கெடுத்து பாறைகளால் பள்ளங்கள் நிரம்பியது கடந்த 2 நாட்களுக்கு முன்பு. இந்த மேற்கத்திய இடையூறு வழித்தடம் இமயமலையில் மட்டும், இமயமலையோட காஷ்மீர் பகுதியில் மட்டும் இருக்கிற காரணத்தினால இது இந்த பிரச்சனை. தெற்கு வைத்து வந்திருந்தால் இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். இமயமலையிலேயே பயணிக்கிறது, சீன எல்லையிலேயே பயணித்த காரணத்தினால இது பெரிய அளவிலே பாதிப்பை கொடுக்கல. இன்னும் தெற்கே வந்திருந்தால் இன்னும் கூடுதல் பாதிப்பை பஞ்சாப் மற்றும் சண்டிகர், உத்தரகாண்ட் இதுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். காஷ்மீருக்கு மட்டும் மேக வெடிப்பு மழை போல் கொட்டி தீர்த்திருக்கிறது மழை கடந்த 2 நாட்களாக. இது தொடரும்.
ஐரோப்பா கண்டத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கத்திய இடையூறாக கனடா, அமெரிக்காவிலிருந்து மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக வரக்கூடிய நிகழ்வு சற்று தீவிரம் குறைந்திருக்கு. அதாவது இத்தாலி மற்றும் துருக்கி வழியாக வரக்கூடிய நிகழ்வு தீவிரம் குறைந்திருக்கு. இருந்தாலும் நிகழ்வு வந்து கொண்டிருக்கு. மழைக்குத்தான் சாதகம் இல்லாத காற்று, இரு காற்று இடையூறு இருக்கு. ஆனால் நிகழ்வு வந்து கொண்டிருக்கு. இமயமலை நோக்கி மேற்கத்திய இடையூறு வந்து கொண்டிருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக வட இந்தியாவில் சீன எல்லையில் இமயமலையில் மழை, மேற்கத்திய இடையூறு மழை தொடரும். வட இந்தியாவில் கடும் அனல் வெயில் தொடரும். அனல் வெயிலுக்கு பிறகு ஆங்காங்கே இடிமழை பொழிவு கொடுக்கும். நாடெங்கும் இடிமழை பொழிவு இருக்கு. அனல் வெயிலுக்கு பிறகுதான் இடிமழை பொழிவு. சாதாரண இடிமழை பொழிவு இல்லை, சூறை காற்றுடன் இடிமழை பொழிவு. தமிழ்நாடு தான் இருக்கிறதுலேயே, கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வடகிழக்கு மாநிலம் தான் இருக்கிறதுலே வெப்பநிலையில் குறைவு. அப்படி குறைந்திருக்கக்கூடிய வெப்பநிலையையே தமிழ்நாட்டில் இருப்பவர்களால் தாங்க முடியலன்னா வட இந்தியாவில் 44, 45 டிகிரி செல்சியஸ், 112 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே நாக்பூரில் பதிவாயிட்டு இருக்கு. இவையெல்லாம் தொடரும். தமிழ்நாட்டின் இடிமழை பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். வெயிலுக்கு பிறகு மாலை இரவு இடிமழை பொழிவாக. தொடர்ந்து அப்டேட்ஸுடன்.